வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். நேற்று மாதிரியே இன்றைக்கி நமக்கு ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நேற்றே நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் நமக்கு த தாராளமாக வரலாம், வரக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா நமக்கு மேக்ஸிமம் வந்து நமக்கு எல்லாமே ரெட்டப்பட நம்பராக தான் இருந்துச்சு. நம்ம நேற்றே சொன்னோம், கண்டிப்பாக வந்து முழுக்க முழுக்க ரெட்டப்பட நம்பர், ரெண்டாம் நம்பர் நாலாம் நம்பரும் ரெட்டப்பட நம்பர் தான், ஆறாம் நம்பரும் அதே தான், நாலாம் நம்பரும் அதே தான். அப்போ நமக்கு இதுக்கு அதிகமாக ரெட்டப்பட நம்பர் தான் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ரெண்டு நாலுங்கிற இந்த ரெண்டு நம்பர் சூப்பராக மேட்ச் ஆயிடுச்சு. சரிங்களா? அதனால தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஒவ்வொரு ட்ராவ்லையும் நம்ம என்ன சொல்கிறோன்னா இந்த மாதிரி நம்பர்கள் இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகும். குறிப்பிட்ட ஒரு சில நம்பருக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு சில நம்பர்கள் தான் நமக்கு அப்படியே திரும்ப மேட்ச் ஆகும், வேறு எதுவும் மேட்ச் ஆகாது. அதனால தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதே மாதிரி நமக்கு ஒரு அருமையான வின்னிங் இருந்துச்சு. பட் அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய ஒரு சில நம்பர்கள் என்னென்னு பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா அறுநூற்றி ஐம்பதுன்னு கொடுத்தாங்க இல்லையா? இன்றைக்கி கொடுக்கப்பட்ட நம்பரு ஆறுநூறு, சாரி இன்றைக்கி மாற்றி கொடுத்துட்டோம். சாரி இன்றைக்கி வந்து என்ன கொடுத்தாங்கன்னா இருங்க இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு. சரி, இது இப்போ நேற்று கொடுத்தது இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு தான் நமக்கு இன்றைக்கி கொடுத்தாங்க. அது போக இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ இருபத்தி நாலு. சரி, அடுத்து போக போன வாரம் கொடுத்தாங்க இல்லையா? போன வாரம் எஸ்எஸ் கம்பெனி நமக்கு என்ன அடித்தாங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. சரிங்களா? இதை தான் நமக்கு போன வாரம் அடித்தாங்க. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி ரெண்டாவது கொடுக்குறோம். சரிங்களா? அதையும் நம்ம மேட்ச் பண்ணி தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக நமக்கு இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து கூட இருக்கும், அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு அந்த அதிகமாக வந்து வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துங்க, வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. இப்போ நான் என்ன எதிர்பார்க்குறேன், இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு ஒரு சில நம்பர்களை எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். என்னுடைய கணக்கும் உங்கள் கணக்கும் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரே கொடுக்குறேன். சரியா? ஏன்னா இன்றைக்கி வந்து எஸ்எஸ்ஆ பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை, சிம்பிளாக வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும், ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அது மாதிரி ஏதாவது பெண்டிங் நம்பர் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கும் பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாகவே ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. எஸ்எஸ்ஆ பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக கொடுப்பான் அப்படிங்கிறது நம்பிக்கை தான் நம்ம கொடுக்குறோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து எட்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு இன்னையோட ஒன்பது நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து அஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு இருபத்தி அஞ்சு நாளாக பெண்டிங். சரியா? இப்போ இன்னையோட சேர்த்திங்கன்னா அதிகமாக தான் வரும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து இருபத் பதி பதினாலு, பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. அதுபோல் இன்னும் சி போர்டில் வந்து நமக்கு இன்னும் ஒரு பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அப்போ நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங்கு, பதினாலு, அதே மாதிரி பதினொன்று, ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது நாளைக்கு. அடுத்து மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் வந்து நமக்கு இன்னையோட மூணு, சி போர்டில் வந்து நமக்கு இருபது நாளாக பெண்டிங்கில் இருக்குது மூணாம் நம்பர். அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் இன்றைக்கி வந்துருச்சு, ஒன்றே ஒன்று ஒன்று, பி போர்டில் வந்து ஆறு, சி போர்டில் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. சரியா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்னையோட ஏழு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து ஒரு பதினேழு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து ஒரு மூணு நாளாக இருக்குது. அடுத்து வந்து ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினொன்று பதினொன்று இன்னையோட பன்னெண்டு நாள் ஆச்சு. பி போர்டில் வந்து ஒன்று, சி போர்டில் வந்து ஒரு இருபத்தி நாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு மூணு, பி போர்டில் இருபது, சி போர்டில் வந்து ஒரு அஞ்சு. சரியா? அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு நாலு, பி போர்டில் வந்து ஒரு பதினஞ்சு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நாற்பத்தி அஞ்சு நாளாக பெண்டிங். சரியா? அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறேன். இது வரக்கு லேட் ஆகுதுங்க, இல்லைன்னா அப்டேட் வரக்கு லேட் ஆகுது, இல்லைன்னா நம்ம எடுத்துருவோம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு பதினெட்டு, பதினேழு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ரெண்டு, சி போர்டில் நமக்கு மூணு, நாலு இன்னையோட சேர்த்து. சரியா? அடுத்து வந்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ இன்றைக்கி வந்துருச்சு. நமக்கு பி போர்டில் மட்டும் ஒரு இருபத்தி அஞ்சு, சி போர்டில் ஒரு ஏழு, இவ்வளோ தான் பெண்டிங்கு. பட் இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். சரிங்களா? இன்றைக்கி வந்து நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது மெயினாக பார்ப்போம். ஏன்னா ஜீரோ பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து பேட்டர்ன் மெத்தட் ஏதாவது மேட்ச் ஆகுமான்னு கேட்டால் பேட்டர்னில் நமக்கு அந்தளவுக்கு பெரிய அளவில் ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா நாலு நாளாக வந்து நாலு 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 எங்கேயாவது பேட்டர்ன் இருக்கான்னா இல்லை. இது வரைக்கும் நமக்கு போன மாதத்துலேயும் சரி இந்த மாதத்துலேயும் சரி அதிகமாக நமக்கு பேட்டர்னில் வந்து நாலாம் நம்பர் மூணு நாலாம் நம்பர் வரல, ரெண்டு நாலாம் நம்பர் வேணால் வந்திருக்கு, மூணு நாலாம் நம்பர் நமக்கு சாத்தியக்கூறான ஒன்று இல்லை. அப்போ அது இல்லை. அதே மாதிரி ஜீரோ நாலு அப்படிங்கிறது நமக்கு இப்போ ரீசெண்டாக எங்கேயுமே வரல. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஏற்கனவே வந்து ஜீரோங்கிறது ரொம்ப பெண்டிங், கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாளாக பெண்டிங்கில் நின்று தான் நமக்கு இன்றைக்கி வந்திருக்கு. சரியா? இப்போ அதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது அந்த மாதிரி பேட்டர்னில் நமக்கு ஒன்றும் சரியான சிக்கலான நம்பர், அதனால் விட்டுட்டோம். ஆனால் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறுக்கு ரெண்டு இது வேணால் ரொம்ப மேட்ச் ஆயிருந்துச்சு. ஆறு ரெண்டு ஒன்று இங்கேயே இருக்குது, ஏற்கனவே நமக்கு இருக்குது. அதுவும் மாதிரி இருந்தாலும் நமக்கு அது மாதிரி ஏதாவது நம்பர் வந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒன்றாம் நம்பர் தான் நாமளும் பி போர்டில் ஸோ வரலான்னு எதிர்பார்க்குறோம். இருந்தால் எடுங்க, இல்லைன்னா அப்படியே விட்டுடலாம். சரியா? பட் இந்த மாதிரி தான் வரப்போகுதுன்னு சொல்லலாம். அப்படி நாளைக்கு நமக்கு பேட்டர்ன் வைஸாக இல்லாமல் நம்ம ஆல் போர்டு கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாகவே பார்த்திங்கன்னா நிறைய போர்டு பெண்டிங்கில் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏ போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏ போர்டில் வந்து பதினாலு பன்னெண்டு பதினேழு இது பூராமே பெண்டிங் நம்பர். ஜீரோ விட்டுடுங்க, ஜீரோ நம்ம ஏற்கனவே வந்துருச்சு. இதெல்லாம் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் ஏ போர்டு நிற்கிது. அதுக்கு அடுத்தபடியாக பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு பதினேழு, பி போர்டில் ஒரு இருபது, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினஞ்சு, அடுத்து நமக்கு இருபத்தி நாலு. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்கிறது, அதிகமான பெண்டிங் நம்பர். சரிங்களா? அடுத்து நமக்கு சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் ஏ போர்டு வந்து இருபத்தி அஞ்சு, பதினொன்று, இருபது, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி அஞ்சு நாளாக பெண்டிங். இவ்வளோ பெண்டிங் இருக்குது. பட் இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் நம்ம இன்னும் கூட பெஸ்ட்டாக ஒரு சில நம்பர்கள் வரணும்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க, எனக்கு அதே மாதிரி இருக்குது. சரியா? இப்போ நமக்கு இன்றைக்கி வரக்கூடிய நம்பர் என்ன, ரொம்ப சிம்பிளாக கொடுக்குறோம். ஆல் போர்டில் வரக்கூடிய நம்பர் மட்டுமே கொடுக்குறோம், வேறு எதுவுமே கொடுக்கல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ ரெண்டு நாலு. சரியா? அப்போ ஜீரோ இருபத்தி நாலுக்கான வாய்ப்புகளில் நாளைக்கு என்ன வரலாம் அப்படிங்கிறத முதல்ல எடுத்திங்கன்னா ஒன்பது நம்பர். அப்போ வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஜீரோக்கு ஒன்பது வருமா அப்படின்னு கேட்டால் கட்டாயமாக வரும், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும். அதே மாதிரி ஒன்பதுக்கு ரெண்டுக்கு ஒன்பது வருமானா அதுவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வரக்கு வாய்ப்புள்ள நம்பராக இருக்குது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி சேம் டைம் ஒன்பதுக்கு நாலு டேரெக்டான பவர் கண்டிப்பாக வரும். இப்போ அந்த மூணு போர்டுக்குமே நான் ஒன்பது நம்பருங்கிறது நமக்கு ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்புள்ள நம்பர். அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னு எடுங்க. ஒன்பதாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ஜீரோவுக்கு ஒன்பது, ரெண்டுக்கு ஒன்பது, நாலுக்கு ஒன்பது அப்படி தான் நான் சொல்ல வரேங்க. ஜீரோவுக்கு ஒன்பது, ரெண்டுக்கு ஒன்பது, நாலுக்கு ஒன்பதுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் மூணு போர்டுக்குமே இது மேட்ச் ஆகக்கூடிய ஒரு நம்பர், டிஃப்ரெண்ட்டான நம்பர். இப்போ ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் அதை கணக்கில் வச்சுக்கலாம். யாருக்காச்சும் எனக்கு ஒன்பதாம் நம்பர் வருது, ஏன்னா எப்பயுமே ஜீரோ வந்தாலும் ஒன்பதாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் நம்ம எப்பயுமே கொடுப்போம். அது மாதிரி தான் வருது இந்த ட்ராவும். சரிங்களா? அதுக்கு ஒரு கணக்கில் வருதுன்னா எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. எனக்கும் அது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரியா? அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறேன் சேம் டைம். அதுக்கு அடுத்தபடியே நமக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா ஆறாம் நம்பர். ஜீரோ கார் வருமா? கண்டிப்பாக வரும். ரெண்டு கார் வருமா? கண்டிப்பாக வரும். நாலு கார். இந்த மூணு போர்டுக்குமே இதை விட இது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் ஆறாம் நம்பர் இல்லையா? ஒன்பதாம் நம்பரை விட ஆறாம் நம்பர் இன்னும் கூட பெஸ்ட்டான நம்பர். காரணம் என்னென்னா ரெண்டு காரும் சூப்பராக மேட்ச் ஆகும், ஜீரோ காரும் சூப்பராக மேட்ச் ஆகும், அதே மாதிரி நாலாம் நம்பருக்கு ஆறாம் நம்பரும் சூப்பராக மேட்ச் ஆகும். அப்போ இந்த மூணு போர்டு இந்த மூணு நம்பருக்குமே நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ஆறாம் நம்பருக்கான பிரதானம் ஜீரோ காரு, ரெண்டு காரு, நாலு காருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான். அப்போ அதை எதிர்பார்க்குறோம். அது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். சரியா? ஏன்னா இதுக்கு பொதுவாக வந்து ஒரு நம்பர் வந்துச்சுன்னா அந்த நம்பருக்கு ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் இருக்கும். அந்த நம்பரை மீறி வேறு நம்பர் வராது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி தான் இதுவும். அதே மாதிரி எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோக்கு எட்டு வருமா? சூப்பராக வருங்க, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ரெண்டுக்கு எட் ரெண்டுக்கு எட்டு வருமானா அதுவும் அருமையாக வரக்கூடிய நம்பர் தான். அப்போ நாலுக்கு எட்டு வருமா? கண்டிப்பாக வரும். சரியா? அப்போ மூணு போர்டு மூணு போர்டு நம்பருக்குமே பலமாக வரக்கூடிய நம்பர் என்னவோ அதை நீங்கள் பேஸாக எடுத்துட்டிங்கனாலே உங்களுக்கு கட்டாயமாக ஆட்டோமேட்டிக்காக நாளைக்கான வின்னிங் நம்பர் இதுதாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிடலாம். அதனால தான் நம்ம எப்பயுமே வந்து முதல்ல நீங்கள் இந்த நம்பருக்கு இந்த நம்பர் வருமாங்கிறத நீங்கள் முதல்ல முடிவு பண்ணிக்கிங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துங்க. அது நம்ம கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அப்போ இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். சரிங்களா? இதை தாண்டி நம்ம என்ன எதிர்பார்க்கணும்? நாலாம் நம்பர், ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோக்கு ரெண்டு வருமா? கண்டிப்பாக வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டுக்கு ரெண்டு, அதே மாதிரி நாலுக்கு ரெண்டு. சரிங்களா? இதை விட எனக்கு இந்த மூணு நம்பருமே பெஸ்ட்டான நம்பர் தான். அப்போ நமக்கு ஆறு ஒன்பது எட்டுங்கிறதும் பெஸ்ட்டான நம்பர், ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக கூட நமக்கு நாளைக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ ஒன்பதாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆறாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, எட்டாம் நம்பர் பிரமாதமாக இருக்குது. அப்போ அந்த மூணு நம்பருமே நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் அதிகமாக மேட்ச் ஆகலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரவும் கூட செய்யலாம். சரியா? அப்போ நம்ம இந்த மாதிரி நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு நம்பர் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ஒன்பதாம் நம்பர், ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் ரொம்ப பலமாக இந்த ட்ராவுக்கு மேட்ச் ஆகுது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு அது மாதிரி தான் நம்பர் தான். ஜீரோ ஜீரோ வந்து ரொம்ப சின்ன நம்பர், ரெண்டாம் நம்பர் ரொம்ப சின்ன நம்பர், நாலாம் நம்பர் சின்ன நம்பர் தான். அப்போ அதுக்கு இது கொஞ்சம் பெரிய நம்பருக்கான ஆட்டம் தான் நமக்கு வரும். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள்.